வணக்கம். நம்ம எல்லாருக்குள்ளயும் எப்பவுமே ஒரு போராட்டம் நடந்துட்டே இருக்கு இல்லையா? இந்த எமோஷனல் போராட்டங்களோட ஆணிவேர் என்ன? இதுல இருந்து வெளியே வரத்துக்கு வழி என்ன? வாங்க, இந்த ஆழமான தேடல்ல ஒன்னா இறங்கி பார்க்கலாம். சரி, ஒரு நிமிஷம் கொஞ்சம் நிதானமா யோசிச்சு பாருங்களேன். உங்க வாழ்க்கையில நீங்க உண்மையிலே எதை அடையணும்னு நினைக்கிறீங்க? அது என்னவா இருக்கும்? நம்மள பல பேர் என்ன சொல்லுவோம்? பணம், வெற்றி, அதிகாரம்னு சொல்லுவோம். அது சரிதான். ஆனா ஒரே ஒரு நிமிஷம் இன்னும் கொஞ்சம் உள்ள போய் யோசிச்சோம்னா, நாம ஏன் இது எல்லாம் விரும்புறோம்? பணம், வெற்றி, அதிகாரம், இது மட்டும் தானா நம்மளோட உண்மையான தேடல்? உண்மை என்ன தெரியுமா? இந்த இலக்குகள் எல்லாமே ஒரு வண்டி மாதிரி தாங்க. அந்த வண்டியை நாம ஏன் விரும்புறோம்னா, அது நம்மள மகிழ்ச்சிங்கிற ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போகும்னு நாம நம்புறோம். அவ்வளவுதான். அப்ப பாருங்க, நாம உண்மையில பொருட்களையோ பதவிகளையோ விரும்பல. அதெல்லாம் நமக்கு கொடுக்கும்னு நம்ம நினைக்கிற அந்த மகிழ்ச்சியை தான் தேடுறோம். அதனாலதான் மகிழ்ச்சிக்கு மட்டும் எந்த காரணமும் தேவையில்லை. அதுதான் நம்மளோட அல்டிமேட் கோல். இதுக்கு ஒரு அழகான வரி இருக்கு. நாம் மகிழ்ச்சிக்காகவே மகிழ்ச்சியை விரும்புகிறோம். இதோட அர்த்தம் ரொம்ப சிம்பிள். மகிழ்ச்சிங்கிறது நமக்குள்ள எந்த விதமான போராட்டமும் இல்லாத ஒரு நிலை, ஒரு முழுமையான அமைதி. இதுக்கு மேல இதுக்கு எந்த விளக்கமும் தேவையில்லை. ஆனா இங்க தான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. நம்ம எல்லாருமே சந்தோஷத்தை தேடி ஓடிக்கிட்டு இருக்கும்போது ஏன் துக்கம் மட்டும் நம்மள விடாம துரத்திக்கிட்டே இருக்கு? என்ன காரணம்? இதுக்கான பதில் ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கலாம். நம்மளோட சந்தோஷமும் சரி, துக்கமும் சரி, ரெண்டும் வேற வேற இடத்துல இருந்து வரல. ரெண்டுமே ஒரே மூலத்திலிருந்து தான் பிறக்குது. ஆமாங்க, இந்த ரெண்டு உணர்ச்சிகளுக்கும் வேர் ஒண்ணுதான். அந்த வேர் என்ன தெரியுமா? எதிர்பார்ப்பு. ஆமா, எக்ஸ்பெக்டேஷன். ஒரு விஷயம் நடக்கும்போது நாம சந்தோஷப்படுறோமா இல்ல வருத்தப்படுறோமாங்கிறத அந்த விஷயம் முடிவு பண்றதில்ல. நம்மளோட எதிர்பார்ப்புகள் தான் அதை முடிவு பண்ணுது. வாங்க, இது ஒரு சிம்பிள் உதாரணத்தோட புரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ ரெண்டு சீன் கற்பனை பண்ணிக்கோங்க. முதல் சீன், உங்ககிட்ட செல்போனே இல்ல, உங்களுக்கு ஒன்னு வாங்கணும்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அந்த நேரத்துல ஒரு ஃபோன் பரிசா கிடைக்குது. அடடா, எவ்ளோ பெரிய சந்தோஷம். ஆனா அதே ஃபோன் தொலைஞ்சு போனா பெரிய துக்கம் இல்லையா? சரி, இப்போ ரெண்டாவது சீன், உங்ககிட்ட ஏற்கனவே நிறைய ஃபோன் இருக்கு, புதுசா ஒண்ணு வேண்டான்னு நினைக்கிறீங்க. அப்போ ஒருத்தர் ஒரு ஃபோனை பரிசா கொடுத்தா உங்களுக்கு பெருசா ஒண்ணு தோணாது. சரி, வச்சுக்கலான்னு தோணும். அதுல ஒண்ணு தொலைஞ்சு போனாலும் பெருசா கவலைப்பட மாட்டீங்க. இப்போ பாத்தீங்களா, ரெண்டு சீன்லயும் நடந்த நிகழ்வு ஒண்ணுதான். ஃபோன் கிடைச்சது, ஃபோன் தொலைஞ்சது. ஆனா நம்மளோட எதிர்பார்ப்பு தான் அதை சந்தோஷமாவும் துக்கமாவும் மாத்துச்சு. ஓகே, இப்ப இன்னும் கொஞ்சம் ஆழமா போலாம். நம்ம உணர்ச்சிகளை நல்லது கெட்டதுன்னு முத்திர குத்துறதை விட்டுட்டு அது நம்ம மனசுக்குள்ள வந்துட்டு போற சக்தி ஓட்டங்கள், அதாவது எனர்ஜி ஃபீல்ட்ஸ பார்க்கலாம். அதாவது சந்தோஷம், வலி, கோபம், பயம்னு ஒவ்வொரு உணர்ச்சியும் நம்ம மனசுல உருவாகிற ஒரு எனர்ஜி ஃபீல்ட். வெளியில நடக்கிற விஷயங்களால இந்த எனர்ஜி ஃபீல்ட்ஸ் நமக்குள்ள உருவாகுது. நம்மளோட அசல் பிரச்சனை எப்போ ஆரம்பிக்குது தெரியுமா? இந்த ஓட்டங்களை நம்ம கட்டுப்படுத்த நினைக்கும் போதுதான். நல்ல உணர்ச்சிகளை போகவே விடாம கெட்டியா புடிச்சு வைக்கவும், பிடிக்காத உணர்ச்சிகளை உள்ளேயே வராம தடுக்கவும் நாம ஒரு பெரிய போராட்டமே நடத்துறோம்.
அப்போ இங்க நாம புரிஞ்சிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, பிரச்சனை உணர்ச்சிகள் கிடையாது. அந்த உணர்ச்சிகளோட நாம போடுற சண்டை தான் உண்மையான பிரச்சனை. அந்த போராட்டம் தான் நமக்கு வலிய உருவாக்குது. சரி, இதுக்கு என்னதான் தீர்வு? ஆன்மீகத்துல நம்ம தேடுற விடுதலைங்கிறது ஏதோ ஒரு சந்தோஷமான நிலைய அடைஞ்சு அப்படியே ஸ்டாச்சுவா நிக்கிறது கிடையாது. அது நம்ம மன ஓட்டங்களை, நல்லது கெட்டது எல்லாத்தையும் அதன் போக்குல அனுமதிக்கிறது தான். ஆமா, விடுதலை அதாவது முக்திங்கிறது ஒரு நிலையான விஷயம் இல்ல. அது ஒரு மலை உச்சியில போய் உட்கார்ந்துடுற மாதிரி ஒரு ஸ்டாட்டிக் ஸ்டேட் கிடையாது. அது சந்தோஷம், துக்கம், கோபம்னு எல்லா விதமான உணர்ச்சி ஓட்டங்களும் எந்த விதமான தடையும் இல்லாம நம்ம வழியா ஒரு ஆறு மாதிரி பாஞ்சு ஓட அனுமதிக்கிறது. இந்த உதாரணம் இது ரொம்ப அழகா விளக்கும். தேங்கி நிக்கிற ஒரு குளம் மாதிரி ஒரே உணர்ச்சியில அப்படியே நிக்கணும்னு முயற்சி பண்றதுதான் போராட்டம். ஆனா ஓடுற நதி மாதிரி எல்லா உணர்ச்சிகளையும் எல்லா அனுபவங்களையும் அதன் போக்குல போக விடுறதுதான் உண்மையான விடுதலை. சரி, நாம இப்போ பேசுற விஷயங்கள் எல்லாம் கேட்க தத்துவார்த்தமா நல்லா இருக்கலாம். ஆனா இத நம்ம நிஜ வாழ்க்கையில எப்படி பயன்படுத்துறது? வாங்க, ஒரு அப்பா மகன் உறவை உதாரணமா வச்சு இத பார்க்கலாம். ஒரு அப்பா இருக்கார். தன்னோட பையன் டிவி பார்க்கறத எப்பவுமே எதிர்க்கிறாரு, திட்டிக்கிட்டே இருக்காரு. நாளாக நாளாக அவங்களுக்குள்ள தூரம் அதிகமாயிட்டே போகுது. ஒரு நாள் அந்த அப்பாவுக்கு ஒண்ணு புரியுது, தான் எதிர்க்க எதிர்க்க பிரச்சனை பெருசாகுதே ஒழிய உறவு தான் உடையுதுன்னு. அதனால ஒரு நாள் அந்த எதிர்ப்பை அப்படியே விட்டுட்டு பையன் கூடவே உட்கார்ந்து அவனுக்கு பிடிச்ச நொறுக்கு தீனியெல்லாம் வாங்கி கொடுத்து அவனோட சேர்ந்து படம் பார்க்கறாரு. அந்த ஒரே ஒரு செயல் அவங்களுக்குள்ள ஒரு பெரிய இணைப்பை உருவாக்குது. பையன் முத முறையா மனசு விட்டு அப்பா கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். இதுக்கப்புறம் அப்பா டிவி பாக்குறத பத்தி அட்வைஸ் பண்ணும்போது பையன் அதை காது கொடுத்து கேக்குறான். ஏன்னா இப்ப அந்த அறிவுரை அதிகாரத்திலிருந்து வரல, அன்புல இருந்து வருது. இதுதான் எதிர்ப்பை விட்டுட்டு ஏத்துக்கொள்வதோட சக்தி. நாம இதுவரைக்கும் பேசின எல்லா விஷயங்களோட சாராம்சத்தையும் ஒரு சின்ன ஆனா ரொம்ப ஆழமான கதையில சொல்லி இந்த பகுதியை முடிக்கலாம். ஒரு பெரிய ஆறு ஓடிட்டு இருக்கு. அதுல ரெண்டு சின்ன மரக்குச்சிகள் மிதந்து போகுது. முதல் குச்சி அந்த ஆத்தோட வேகத்தை எதிர்த்து நிக்க முயற்சி பண்ணுது, நீரோட்டத்துக்கு எதிரா போராடுது. அதனால என்ன ஆகுது? அது பாறைகள்ல மோதுது, சுழல்ல சிக்குது, காயப்படுது, ரொம்ப கஷ்டப்படுது. ஆனா அந்த ரெண்டாவது குச்சி இருக்கே, அது தன்னை முழுசா அந்த நீரோட்டத்துக்கிட்ட ஒப்படைச்சிடுது. ஆறு போற போக்குல அதுவும் ரொம்ப அமைதியா, எந்த சிரமமும் இல்லாம கூடவே பயணம் பண்ணுது. வாழ்க்கைங்கிற இந்த நதிக்கு நாம யாருங்கிறத பத்தி எந்த கவலையும் இல்ல. ஆனா நம்மளோட அனுபவம் எப்படி இருக்க போகுதுங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. போராட்டம் வலியை கொண்டு வருகிறது, ஏற்றுக்கொள்வது விடுதலையை கொண்டு வருகிறது. இப்போ நீங்களே சொல்லுங்க, நீங்க எந்த குச்சியாக இருக்க விரும்புறீங்க?